வணக்கம். நம்ம aanmeegam tamil Y T YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். குழந்தை இல்லாதவங்க, குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு அப்படின்னே சொல்லலாம். உடனே கன்சீவ் ஆகி குழந்தை பாக்கியம் கிடைக்க பெற்று அந்த மழலை நம் மடியில் தவழும் அற்புதம் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்க மிஸ்ஸே பண்ணாம பாத்திரலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இறைவன், அந்த இறைவனே வாரி கொடுக்கும் வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் தாயாகும் போதுதான் அவளது வாழ்வு அப்படிங்கிறது முழுமை அடைகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெண்மைக்கான மதிப்பும் அந்த நேரத்தில் தான் கூடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உயர்வாக சொல்லப்படும் அந்த தாய்மை வரம் எல்லாருக்குமே மிக எளிதாக கிடைத்து விடுவது கிடையாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இருக்கும் வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சில பேருக்கு தாமதமாகிறது அப்படிங்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. அப்படி குழந்தை இல்லாமல் ஏங்கி தவித்து கொண்டிருப்பவர்கள், குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள், உங்க வீட்டுக்குள்ள உங்க வீட்டு காம்பவுண்டுக்குள்ள இந்த ஒன்று மட்டும் இருக்கிறதா அப்படின்னு சரி செய்து பார்த்துவிட்டு அது இருந்ததுன்னா உடனே அகற்றி விட்டோன்னா நிச்சயமாக உடனே கன்சீவ் ஆகிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கப்பெறும். இது அனுபவபூர்வமான நடந்த உண்மை. இதை செய்து பார்த்து மழலை பாக்கியத்தோடு சந்தோஷமாக வாழலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா வீட்டுல மரங்கள் வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான விஷயம். காற்றை தூய்மைப்படுத்தும் அந்த மரம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி வீட்டை சுற்றி மரம் வளர்ப்போம், செடி வளர்ப்போம், அழகான பூக்கள் நிறைந்த செடிகள் வளர்ப்போம். அப்படி வீட்டில் நம்ம காம்பவுண்ட் சுவருக்குள்ள தென்னை மரம் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம சரி செய்து பார்த்து கொள்ளணும். அப்படி தென்னை மரம் அதிகமா இருந்ததுன்னா, ஓ இரண்டோ மூன்றோ இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அதே ஒரே ஒரு ஒற்றை தென்னை மரம் நம்ம வீட்டு காம்பவுண்டுக்குள்ள இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை அகற்றி விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக தான் பார்க்கப்படுது. அப்படி சில சூழ்நிலைகளில் அதை அகற்ற முடியாது. ஏன்னா சில பேர் அதை ஒரு பிள்ளையாகவே நல் நினைத்து வளர்த்துக்கிட்டு வருவாங்க. அந்த தென்னை மரத்திற்கு தென்னம் பிள்ளை அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. அப்படி சில பேருக்கு அதை வெட்ட மனம் இல்லாமல் குடும்பத்திற்கு ஆகாது இந்த மாதிரி பெரியவங்க சொல்ற வாய்ப்பு அந்த வீட்டுல இருந்ததுன்னா, அந்த வீட்டில் குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிறிது காலமாவது வேறு ஒரு வாடகை வீட்டிற்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வீடு அவங்களுக்கு இருந்ததுன்னா அந்த வீட்டிற்கு சில காலம் மாற்றம் அடைந்து அவங்க அந்த வீட்டில் வாழ்ந்து பார்த்தாங்கன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நூறு சதவீதம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. இதை செய்து பாருங்கள். முடிந்தால் அந்த தென்னை மரத்தை அகற்றி விடலாம். அப்படி அகற்ற முடியவில்லை என்றால் தென்னை மரம் இல்லாத வீட்டில் சில காலம் வாழலாம், குழந்தை செல்வத்தோடு மகிழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்க கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.